ஓகே பாருங்க. இன்றைக்கு நாங்கள் பகுதி 2 வினா. அதுல நாங்கள் கணக்கிட்டு சமன்பாடு, சந்தா, உற்பத்தி கிரைய கூற்று உங்களுக்கு தேர்ட் டைம் தொண்டமனார் பேப்பர்ல இடம்பெற்ற வினாக்கள். உங்களுக்கு தேர்ட் டைம் எக்ஸாம்ல 1 தொடக்கம் 10 வரையான தேர்ச்சிகள்ல பகுதி 2 வினா வரும். சரியா? ஏற்கனவே லாஸ்டா கணக்கீட்டு சமன்பாடும் சந்தாவும் இறுதியாக பார்ட் 2 பயிற்சி பார்த்தோம். அதன் அடிப்படையில தொடர்ச்சியாக கணக்கீட்டு சமன்பாடு, சந்தா, உற்பத்தி கிரைய கூற்று 3 வினாக்கள் இருக்குது. உங்களுக்கு தேர்ட் டைம் பேப்பர்ல போடப்பட்ட வினா பார்த்துக்கொள்வோம். எனவே முதலாவது வினா, லாப நோக்கமற்ற நிறுவனங்களின் நிதி கூற்றுகள், சந்தா கணக்குக்கு போவோம். எல்லாருக்கும் பேப்பர் போட்டேன். சரியா? அதுல நீங்க சந்தா கணக்கு அதை பாருங்க. ஏற்கனவே லாஸ்டா சந்தா கணக்கு சொல்லி தந்தேன். இது இலகுவான ஒரு வினா. தேர்ட் டைம் பேப்பர்ல போடப்பட்டது, முழுமையா கேட்கப்படையில இலகுவான ஒரு வினா, பார்த்துக்கோங்க. முதலாவது வேண்டப்படுவதுக்கு போவோம். சக்தி கிராம முன்னேற்ற சங்கம் அந்த வினா. சரியா? எனவே வேண்டப்படுவதை பாருங்க. ஆண்டுக்கான சந்தா கணக்கு, காலப்பகுதிக்கான வருமான செலவு கணக்கு. ஓகே, ஆண்டுக்குரிய சந்தா கணக்கு, காலப்பகுதிக்கான வருமான செலவு கணக்கு. அப்ப ரெண்டையும் அடிச்சுக்கொள்வோம். முதலாவது சந்தா கணக்கு போட்டுக்கொள்வோம். இதுல சந்தா கணக்குன்னு சொல்றது சாதாரண சந்தா கணக்கு. சரியா? சந்தா கணக்கு அடிச்சுக்கொள்ளும். அடுத்தே பாருங்க, ஆண்டுக்குரிய வருமான செலவு கணக்குன்னா ஒரு வருமான கூற்று, வருமானங்கள் செலவுகள். ரெண்டாவது இந்த கலாத்துல பேர் போட்டு வருமான கூற்றுன்னு தலைப்பு போட்டுக்கோங்க. சரியா? உங்களுக்கு தலைப்புகள் போட தெரியும் தானே? சக்தி கிராம முன்னேற்ற சங்கத்தின் 31/3/2022 முடிவடைந்த ஆண்டுக்கான வருமான செலவு கணக்கு முழுமையா போட்டுக்கோங்க. எனவே சந்தா கணக்கு, வருமான செலவு கூட்டு, வருமான கூட்டு. எனவே வருமான கூட்டுனா நார்மலான ஃபார்மட் எப்படி? வருமானம் செலவு, வருமானங்கள், அடுத்து செலவுகள். இறுதியில வரக்கூடியது மிகை அல்லது பற்றாக்குறை. வருமானங்கள் செலவுகள், இறுதியில வரக்கூடியது மிகை அல்லது பற்றாக்குறை. சந்தா கணக்கு எப்படி செய்யறது? போமட்ட பாருங்க. ஆரம்பத்துல ஆரம்ப வருமதி, அடுத்து இறுதி வறுமை. செலவுல ஆரம்ப முற்பணம், இறுதி முற்பணம், மீதி வந்தது மீதி சென்றது போடும்.
அடுத்து காசாக பெற்ற சந்தா, காசு கட்டுப்பாட்டு கணக்கு வரவு, சந்தா கணக்கு செலவு. எனவே சந்தா கணக்குல செலவுல போடுங்க காசு. காசாக பெற்றது செலவாக இருந்தால் வருமான கூற்றுக்கு மாற்றியது வரவாக வரும். எனவே வருமான செலவீட்டு கணக்கு. அடுத்து சந்தா பதிவளிப்பு. இவ்வளவுதான் உங்களுக்கு ஃபார்மட்ல வரக்கூடியது. அதை அப்படியே போட்டு வச்சோம்னா இலகுவான முறையில பதிவு செய்யலாம். சரியா? அப்ப சந்தா கணக்கு ஆரம்ப மீதி இறுதி மீதி வரவுல போடுவோம். செலவுல ஆரம்ப மீதி இறுதி மீதி போடுவோம். அடுத்து காசாக பெற்றது வருமான செலவுக்கு மாற்றியது சந்தா பதிவளிப்பு. வருமான கூட்டுல வருமானங்கள் செலவுகள், இறுதியில பிளஸ்ல வந்தா மிகை, மைனஸ்ல வந்தா பற்றாக்குறை. இந்த ஃபார்மட்டை அடிச்சுக்கோங்க. நாங்க ஆன்சருக்கு போவோம். இலகுவான ஒரு கணக்கு. இறுதியா பார்த்த சந்தா கணக்கை விட இது மிகவும் இலகுவான. ஓகே, இப்ப பாருங்க, உங்களுக்கு ஆரம்பத்துல சொத்துக்கள் பொறுப்புகள் தொடர்பான மீதிகள் தரப்பட்டுக்கு. கீழே பாருங்க பெருவனவு கொடுப்பனவு காசு தொடர்பான விடயங்கள் தரப்பட்டு. மிக இலகுவான ஒரு வினா. முதலாவது சந்தா கணக்கு போடுவோம். அடுத்து வருமான கூற்று பதிவு செய்வோம். எனவே சந்தா கணக்குல வரக்கூடிய விடயங்கள் தெரியும், அதை பார்த்து பதிவு செய்வோம். எனவே ஆரம்ப மீதிகளுக்கு போவோம். முதலாவது தளபாடம், அது தேவையில்லை. அடுத்து பாருங்க முற்பண சந்தா 2022 21, 22 இறுதி, 21 ஆரம்பம். பார்த்து பதிவு செய்ய மீதிகளை. எனவே முற்பண சந்தா ஆரம்பத்துல 30,000, இறுதியில 20,000 போட்டுக்கோங்க. முற்பண சந்தா ஆரம்பத்துல 20, இறுதியில 30,000. மீதி வந்தது, மீதி சென்றது. இதுல நீங்க 3 சைஃபர் கட் பண்ணி 20 30ன்னு போடலாம். அடுத்தது பாருங்க வருமதி சந்தா 45,000 50,000. எனவே ஆரம்பத்துல 45,000, இறுதியில 50,000.
மீதி வந்தது, மீதி சென்றது, இறுதி மீதியை மட்டும் போடணும். எனவே ரெண்டு விடயங்கள் பதிவு செஞ்சுட்டோம். அடுத்தது பாருங்க, அட்டுரு மின்சார கட்டணம், முற்பண பத்திரிகை சஞ்சிகை செலவு, அட்டுரு பராமரிப்பு செலவு. ஓகே, அதெல்லாம் சந்தா கணக்குல போட இயலாது. அடுத்து கீழே பாருங்க, பெருவனவு கொடுப்பனவுல சந்தாவை பாருங்க, காசாக பெற்றது 5 லட்சம், அதை காசுல போடும். ஓகே, இவ்வளவுதான். இப்ப சந்தா கணக்குல பதிவு செய்யலாம். தரப்பட்ட மீதிகளை வச்சு ஆரம்ப இறுதி மீதி போட்டுட்டோம். முற்பணம் வருமதி காசாக பெற்றது போட்டோம். இப்போ வருமான செலவீட்டுக்கு எப்படி போடுறது? இந்த வருமான செலவீட்டு சந்தா அது நாங்க போடணும். சரியா? அது போடுறதா கண்டுபிடிக்கிறதா? வருமான செலவீட்டை கண்டுபிடிக்கிறது தான் கணக்கு. எனவே ஆண்டுக்குரிய வருமான சந்தாவை தான் கண்டுபிடிக்கணும். எனவே பாருங்க, சந்தா பதிவளிப்பு ஒண்ணுமே தரப்படையில. இப்ப நாங்க கூட்டி எடுத்தோம்டா ஆண்டுக்குரிய வருமான செலவு வரும். இப்ப கூட்டி எடுங்க பாப்போம். சந்தா கணக்கு முடிஞ்சு இப்ப இதை கூட்டி எடுங்க. இப்ப பாருங்க, 5 லட்சம், 5 20, 5 70. எனவே டபுள்ல போடுங்க, 5,70,000. எனவே வரவுல பாருங்க, 30,000, 45,000, 30 45 75,000. எனவே 5 70ல 75 போனா 495,000 வருமான செலவுக்கு மாற்றியது. எனவே முதலாவது சந்தா கணக்கு செஞ்சிட்டோம். மிக இலகுவான ஒரு வினா. சரியா? முதலாவது சந்தா கணக்கு ஓகே. இப்ப நாங்க வருமான செலவு கணக்குக்கு வரும். வருமான செலவு கணக்குண்டா எப்பொழுதும் விளங்கிக்கோங்க, வருமானங்களும் செலவுகளும் மட்டும் பதிவு செய்யறது. காசாக பெற்றது கொடுத்தது இல்ல, வருமானம் செலவு. அப்ப நீங்க ஆரம்ப மீதிகள்ல ஏதாவது முற்பணம் வருமானம் முற்பணம் அட்டுருக்கள் தரப்பட்டிதான்னு பார்த்து காசாக பெற்றது கொடுத்ததோட சீராக்கி வருமானம் செலவுகளை போடணும். எப்படி செய்யறது? காசாக பெற்றது கொடுத்ததோட முற்பணங்கள் அட்டுருக்கள் அதை சீராக்கி ஆண்டுக்குரிய வருமானங்கள் செலவுகளை கணிப்பிட்டு பதிவு செய்யணும். மிக இலகுவானது. எனவே இப்ப நீங்க ஆரம்ப மீதிக்கு போவோம், தனித்தனியா செஞ்சுட்டு வருவோம். இப்ப வருமானங்கள்ல முதலாவது போடணும் ஆண்டுக்குரிய சந்தா வருமானம். கண்டுபிடிச்சது அப்படி போடணும். சந்தா 4,95,000 முதலாவது ஓகே.
இப்ப மீதிகளுக்கு வரும். முதலாவது தரப்பட்டிக்கு தளபாடம். இப்ப தளபாடம் உங்களுக்கு என்னத்துக்கு தரப்பட்டிருக்குது? சொத்துக்கள் ஆரம்ப இறுதி மீதிகள் எப்பொழுதும் தரப்படுறது ஞாபகம் வச்சுக்கோங்க. வருடாந்த பெருமான தேய்வை கண்டுபிடிக்கும். எப்பொழுதும் ஒரு பங்குடைமையோ அல்லது தனியுடைமை சீராக்கமோ போன்ற விடயங்கள் அல்லது கணக்கீட்டு சமன்பாடு சந்தா எந்த ஒரு விடயமா இருந்தாலும் உங்களுக்கு சொத்துக்கள் ஆரம்ப இறுதி மீதி தரப்பட்டால் பெருமான தேய்வு கண்டுபிடிக்கன்னு தெளிவா புரிஞ்சுக்கோங்க. எனவே முதலாவது தளபாட மீதிகளை பாருங்க, பெருமான தேய்வை கண்டுபிடிப்போம். வருடத்திற்கான பெருமான தேய்வு செய்கையில நோட் பண்ணிக்கோங்க. முதலாவது தளபாட மீதிகளை பாருங்க. 2021 1,30,000. அடுத்தது இறுதியில 1,60,000. 1,30,000 1,60,000. ஆரம்ப மீதி 1,30,000, இறுதி மீதி 1,60,000. இப்போ வாங்க பெருவனவு கொடுப்பனவு. அதுல பாருங்க, ஏதாவது சொத்துக்கள் கொள்வனவு செய்யப்பட்டிருக்குதா? கொடுப்பனவுல பாருங்க, தளபாட கொள்வனவுன்னு அவனே தந்திக்கிறான் 50,000. அப்ப ஆரம்பத்துல 130, அதோட கொள்வனவு சேருங்க 50, கூட்டி எடுத்தால் 1,80,000. ஆரம்ப மீதியோட கொள்வனவை கூட்டினா 1,80,000 காணப்படணும். ஆனா எவ்வளவு காணப்படுது? 1,60,000. அந்த வித்தியாசத்தை என்ன நாங்க சொல்லுவோம்? பெருமான தேய்வு 20,000. அப்ப சொத்துக்கள் ஆரம்ப எதுவுமே தரப்பட்டால் எப்பொழுதும் எப்படி செய்யறது? ஆரம்ப மிதியோட கொள்வனவை கூட்டி பாருங்க, இறுதியா எவ்வளவு காணப்படுதுன்னு அந்த டிஃப்ரெண்டா பார்த்தா பெருமான தேய்வு. எனவே ஆண்டுக்குரிய பெருமான தளபாட தேய்வு 20,000. எனவே முதலாவது கண்டுபிடிச்சிட்டோம். அப்ப தளபாட தேய்வுன்னா ஒரு செலவு. எனவே வருமான செலவேட்டு கணக்குல செலவுல போடுங்க தளபாட தேய்வு 20,000. சரியா? எனவே முதலாவது முடிச்சிட்டோம். இப்படி நீங்க மீதிகளையும் கொடுப்பனையும் வச்சுதான் தனித்தனியே செஞ்சுட்டு போவோம். இப்ப அடுத்ததுக்கு போவோம். முற்பண சந்தா பதிவு செஞ்சிட்டோம், வருமதி சந்தா பதிவு செஞ்சிட்டோம். அடுத்ததை பாருங்க, அட்டொரு மின்சார கட்டணம். செலுத்த வேண்டிய மின்சாரம் தொடர்பா மீதி தரப்பட்டிக்கு செலுத்தியது ஏதாவது தரப்பட்டிக்கான்னு பார்த்து சீராக்கணும். எனவே அட்டுரு மின்சாரம் செலுத்த வேண்டிய தரப்படிக்கு 12,000 10,000. எனவே பாருங்க, தனியுடைமை சீராக்கத்துல தெளிவா படித்திருந்தேன். வருமதி அல்லது அட்டுரு, அடுத்து முற்பணம். எப்பொழுதும் பெற வேண்டிய வருமதி அல்லது செலுத்த வேண்டிய அட்டுருக்கள்ல ஆரம்பத்தை கழிச்சு இறுதியை கூட்டணும். முற்பணம் ஆரம்பத்தை கூட்டி இறுதியை கழிக்கணும். அதாவது காசாக பெற்றது கொடுத்ததோட. ஒரு அட்டுரு செலவு அல்லது வருமதி வருமானங்கள் ஆரம்பத்தை கழிச்சு இறுதியை கூட்டணும், காசாக பெற்றது கொடுத்ததோடு. முற்பணமா இருந்தா ஆரம்பத்தை கூட்டி இறுதியை கழிக்கணும், பெற்றது கொடுத்ததோடு. எனவே இறுதியில என்ன வரும்? ஆண்டுக்குரிய வருமானமும் செலவும் வரும். சரியா? ஓகே. இப்படி சிம்பிளா சீராக்கத்தை தெரிஞ்சுக்கோங்க. சார்ட் அடிச்செல்லாம் செஞ்சுட்டு டைம் இல்லை. இந்த அடிப்படையில இது தெளிவா தீர படித்தந்தன், இந்த அடிப்படையில செய்யணும். இப்ப பாருங்க, அட்டுரு மின்சாரம் ஆரம்பத்துல 12, இறுதியில 10. எனவே ஆண்டுக்குரிய மின்சாரத்துக்கு வாங்க. அடுத்து மின்சார செலவை கண்டுபிடிக்கும். இப்ப பாருங்க, கொடுப்பனவுக்கு போங்க. ஏதாவது மின்சாரம் செலுத்திய தரப்பட்டிக்கா 60,000 தரப்படி காசு 60. அதோட ஆரம்பத்தை கழிச்சு இறுதிய கூட்டணும், ஆண்டுக்குரியது வரும். அப்ப ஆரம்ப மீதிய பாருங்க 12,000 தரப்பட்டிக்கு, இறுதி மீதிய பாருங்க 10,000 தரப்பட்டி. எனவே 12 கழிச்சு 10 கூட்டுங்க, ஆண்டுக்குரிய மின்சாரம் வரும். எனவே ஆண்டுக்குரிய மின்சார கட்டணம் 58,000. இந்த 58,000 மின்சாரம்னு போடும். சரியா? வருடாந்த மின்சாரம் காசா செலுத்தியது 60, ஆரம்ப அட்டுருவ கழிச்சு இறுதி அட்டுருவ கூட்டணும், 12 கழிச்சு 10 கூட்டுங்க, ஆண்டுக்குரியது 58, அதை அப்படியே போடும். அடுத்தை பாருங்க, முற்பண பத்திரிகை சஞ்சிகை செலவு, முற்பணம் தொடர்பு. இப்ப முற்பணம் தான் ஆரம்பத்தை கூட்டி இறுதியை கழிக்கணும். எனவே சஞ்சிகை ஆண்டுக்குரிய சஞ்சிகை செலவை இப்ப கண்டுபிடிக்கணும்.
இப்ப கொடுப்பனவுல பாருங்க, சஞ்சிகை செலவு எவ்வளவு தரப்பட்டிருக்குது? 75,000. அப்படி போடுங்க. ஆரம்பத்தை கூட்டணும், இறுதியை கழிக்கணும். முற்பணம் இறுதியில வரக்கூடிய ஆண்டுக்குரிய செலவு. இப்ப ஆரம்ப இறுதி மீதியை பாருங்க, 15,000 14,000. எனவே 15,000 கூட்டுங்க, 14,000 கழிங்க. ஆண்டுக்குரிய சஞ்சிகை செலவு வரும் 76,000. 76,000 செலவுல போடும். சஞ்சிகை செலவு 76. வேறு ஏதாவது மீதிகள் தரப்பட்டியா பாருங்க. அட்டுரு பராமரிப்பு செலவு இறுதியா தரப்படி. அப்ப அட்டுரு பராமரிப்பு செலவுண்டா ஆண்டுக்குரிய பராமரிப்பு செலவை கண்டுபிடிக்கணும். எனவே பராமரிப்பு அதே போல அட்டுருனா இந்த பெட்டர்ல செய்யணும். எனவே ஆரம்பத்துல காசா செலுத்தியது ஆரம்ப அட்டுருவ கழிச்சு இறுதி அட்டுருவ கூட்டணும். அப்படி வாங்க கொடுப்பனவுக்கு பராமரிப்பு எவ்வளவு செலுத்தப்பட்டிக்கு 40,000. அதை அப்படி போடுங்க. ஆரம்ப இறுதி அட்டுருவ பாருங்க. ஆரம்ப அட்டூர் தரப்படையில இறுதி அட்டூர் மட்டும் தரப்படிக்கு 12,000. எனவே 40ல 12 கழிங்க. சாரி, 40ல 12 கூட்டுங்க இறுதி அட்டுருவை. எனவே 40ஓட 12 கூட்டினா 52,000 ஆண்டுக்குரியது. எனவே 52,000 அப்படி போடுங்க பராமரிப்பு செலவு. இதோட சீராக்கம் அனைத்தும் முடியுது. ஒரு தளபாடம் தரப்படியா சொத்து தரப்படிக்கு பெருமான தேவை கண்டுபிடிக்க, அடுத்து அட்டூர் முற்பணத்தை வச்சு ஆண்டுக்குரிய மின்சாரம், ஆண்டுக்குரிய சஞ்சிகை, ஆண்டுக்குரிய பராமரிப்பு கண்டுபிடிச்சு செலவுகளை போடுறது. சந்தா கணக்கை செஞ்சு ஆண்டுக்குரிய சந்தாவை போடுறது. சீராக்கம் அனைத்தும் முடிஞ்சு. இப்ப பெருவனவு கொடுப்பனவை பார்த்து வருமானம் செலவு போடுங்க. சீராக்கம் ஒண்ணும் இல்லாட்டி காசாக பெற்றதும் வருமானமும் ஒரே பெறுமதி, காசாக கொடுத்ததும் செலவுகளும் ஒரே பெறுமதி. எனவே ஆரம்ப மீதி முடிச்சிட்டோம். இப்ப கொடுப்பனவு பெருவனவு கணக்குக்கு வாங்க. காசு கட்டுப்பாட்டு கணக்குக்கு. அதுல விளையாட்டு நன்கொடை 1,00,000 தரப்படி, அதை அப்படியே கொண்டு போய் போடுங்க வருமானத்துல. விளையாட்டு நன்கொடை 1,00,000. அடுத்தே கொடுப்பனவுக்கு வாங்க. மின்சார கட்டணம் கண்டுபிடிச்சு போட்டுட்டோம், பத்திரிகை சஞ்சிகை போட்டுட்டோம், பராமரிப்பு செலவு போட்டுட்டோம். எக்ஸ்ட்ரா உள்ளதை பாருங்க. விளையாட்டு விழா செலவு, எழுது பொருள் காகிதாதி கொள்வனவு, அதை மட்டும் பதிவு செய்யுங்க. எனவே விளையாட்டு விழா செலவு 1,10,000.
அடுத்து காகிதாதி எழுது கருவி செலவு 35,000. இப்ப நீங்க கேட்கலாம், காசா செலுத்தியதை எப்படி செலவா போறீங்க? தெளிவா சொல்லிட்டேன். காசா செலுத்தியதோட ஏதாவது அட்டுருக்கள் முற்பணம் இருந்தா சீராக்கி எடுக்கணும். அப்படி இல்லாட்டி செலுத்தியதும் ஆண்டுக்குரியதும் சமனான பெறுமதி. எனவே அதை அப்படியே பார்த்து போடுங்க. சீராக்கம் ஒண்ணும் இல்லாட்டி அப்படியே செலவுகளா போடணும். எனவே போட்டாச்சு. இப்ப வருமானங்களை கூட்டி செகண்ட்ல போடுங்க, செலவுகளை கூட்டி போடுங்க. கழிச்செடுத்தோம்னா மிகை அல்லது பற்றாக்குறை வரும். இப்ப வருமானங்களை கூட்டி போடுங்க. 495ஓட 1,00,000, 5,95,000. செலவுகளை கூட்டி எடுங்க, தனித்தனியா பிராக்கெட் பண்ணணும். இப்போ மொத்தமா செலவுகளை கூட்டி எடுத்தோம்னா பிராக்கெட் பண்ணலாம், அல்லது மொத்தமா போட்டு பிராக்கெட் பண்ணி காட்டலாம், பிரச்சனை இல்லை. 58,000, 76,000, 52,000, பெருமான தேவை 20,000, அடுத்து 1,10,000, 35,000. கூட்டி எடுங்க. மொத்த செலவுகள் 3,51,000. எனவே வருமானத்திலிருந்து செலவுகளை கழிச்சு எடுங்க. 595ல இருந்து 351 போனா மிகை 244, 2,44,000 மிகை. இவ்வளவுதான் கணக்கு. அவ்வளவு பார்க்கும்போது கஷ்டம் மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க, ஆனா மிக இலகுவான ஒரு வினா. தேர்ட் டைம்ல வந்த பேப்பர் தொண்டமான பேப்பர்ல உள்ளது. சரியா? உங்களுக்கு தெளிவான முறையில மிக இலகுவாக மெதுவா சொல்லி தந்தாச்சு. இது கிளியரான்னு சொல்லுங்க. ஆரம்பத்துல சந்தா கணக்கு சாட்டை போட்டுக்கொள்வோம். ஆரம்ப வருமதி, இறுதி வருமதி, ஆரம்ப முற்பணம், இறுதி முற்பணம். காசா பெற்றது அதுக்கு எதிரா போடுவோம் வருமான செலவு கணக்கு, சந்தா பதிவழி. எனவே மீதிகள் டிரெக்டா தரப்பட்டிக்கு ஆரம்ப மீதி 45,000, இறுதி மீதி 50,000. ஆரம்ப முற்பணம் 20, இறுதி முற்பணம் 30, காசு 5 லட்சம். கூட்டி எடுத்தோம்னா ஆண்டுக்குரிய சந்தா 495,000. ஓகே, அது முடியுது, ஃபுல் மார்க்ஸ் கிடைக்கும். அதை அப்படியே கொண்டு வந்து வருமானத்துல போடுங்க சந்தா. அடுத்தை மீதிகளுக்கு போறோம். தளபாடம் தாரான். ஆரம்பம் 130, இறுதி 160. ஏதாவது கொள்வனவு 50 பார்த்தா 180. எனவே 180, ஆனா இறுதியில காணப்படுது 160. எனவே எவ்வளவு தேய்வடைஞ்சிக்கு 20,000 செலவுல போடுங்க. அடுத்து மீதிகளையும் கொடுப்பனவு பெறுவனவையும் பார்த்து சீராக்கம் செஞ்சு வருமானம் செலவை போடணும். அதான் தெளிவான முறையில நார்மலா சொல்லி தந்துட்டேன். வருமதி முற்பணமா இருந்தா ஆரம்பத்தை கூட்டி இறுதியை கழிக்கணும். சாரி, வருமதி அற்றுண்டா ஆரம்பம் இறுதியை கழிக்கணும்.
முற்பணம் தான் ஆரம்பத்தை கூட்டி இறுதியை கழிக்கணும். இங்க ஆரம்பத்தை கழிச்சு இறுதியை கூட்டணும். அந்த அடிப்படையில ஆண்டுக்குரிய செலவுகள் வருமானங்களை கண்டுபிடிக்கணும். எனவே சந்தா போட்டுட்டோம். அடுத்தது மின்சாரம் தரப்படி காசா செலுத்தியது 60, அட்டுரு தரப்படி சீராக்குன 58 போடுவோம். சஞ்சிகை தரப்படி காசா செலுத்தியது முற்பணம் தரப்பட்டிக்கு சீராக்கி போடுவோம். பராமரிப்பு காசா செலுத்தியது தரப்பட்டிக்கு சீராக்கம் போடுவோம். அதோட அதுல ஆண்டுக்குரிய செலவுகள் முடிஞ்சு. அடுத்து இறுதியா கொடுப்பனவு வருமானமா பார்ப்போம். கொடுப்பனவு பெறுவனவ சீராக்கம் ஒண்ணும் இல்லாட்டி பெற்றதும் வருமானம் ஒண்ணு, சீராக்கம் ஒண்ணும் இல்லாட்டி கொடுப்பனவும் செலவும் ஒன்று. எனவே வருமானம் செலவுல போடுவோம். விளையாட்டு நன்கொடை 1,00,000 அப்படி போடுவோம். மேலதிகமாக உள்ள கொடுப்பனவுல விளையாட்டு விழா செலவு. அடுத்தது எழுதுகருவி செலவு, அதை அப்படி போட்டோம்டா ஓகே. கூட்டுனா மொத்தம் 5,95,000, செலவுகள் 3,51,000, கழிச்செடுத்தா பிளஸ்ல வருது 244 மிகை. சரியா? எல்லாரும் கிளியர்னா செட்ல போடுங்க. அடுத்த கேள்விக்கு போவோம். இதை விட வேற சீராக்கம் வரும்டா அது ஒவ்வொரு பேப்பர்ல தம்பி ஒவ்வொரு மாதிரி தருவான். சரியா? நிறைய பிராக்டிஸ் எடுத்தா ஓகே. தெளிவான முறையில தியரி கன்செப்டை படிச்சு பிராக்டிஸ் எடுத்தா இலகுவான முறையில எப்படியும் செய்யலாம்.